இப்போ அஜ்மலோ கௌஷிகாவும் குறில் நெடில் படிச்சு காமிக்க போறாங்க. பார்க்கலாமா? ஒரு ஒருத்தங்களா படிக்கலாம். படி அஜ்மல், நீங்க படிங்க ஃபர்ஸ்ட்.
வளை வளை வளை
இருங்க இருங்க. வலை வலை வலை.
வாழை வளை வாழை வாழை
வா, இதை இப்படி மடிச்சு காமிச்சிங்கன்னா தானே எனக்கு எழுத்து தெரியும். வாழை வாழை. அடுத்தது என்ன எழுத்து இருக்குன்னு பாருங்க.
வளை வளை
பலை பலை
வாழை வாழை.
பாலை. Okay, good, super. நீங்க படிங்கடா.
தடி தடி தடி
இரு இரு. தாடி தடி.
தாடி தடி தாடி தாடி தாடி
இரு, எழுத்து சொல்லி படி.
தாடி தடி தாடி தாடி
தாடி. Good, super.
நாடி நடி
ம நடி நடி.
நாடி நடி நாடி நாடி நாடி
நா நாடி. குட், சூப்பர். அதே மாதிரி இப்படி திருப்புங்க, அப்படியே இப்படி திருப்புங்க. இங்க என்ன இருக்கு பாருங்க. த த வந்துல வைங்க, குறில் வைங்க, குறில் வைங்க.
தடி தடி தாடி தடி தாடி தாடு தாடு தாடு
தாடு தடு. தாடு. அப்புறம் இது எங்க இந்த பக்கம் என்ன இருக்கு? நடு
நடு நாடு
நடு நாடு. நீங்க என்ன இருக்கு? படி படி.
பாடி.
எழுத்து சுத்துங்க, எழுத்து இந்த பக்கம் சுத்துங்க. பா, இதை காமிச்சாதான் பாடி வரும். பா டி பாடி. குட், சூப்பர். அருமையா செஞ்சுங்க.